ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த ப்ளூ கலர், ரோஸ் கலர், அதோட கூட இந்த சாண்டில் கலர், இது மூணுத்தையும் வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு Normal knot கூட போட போகிறோம். அதுக்கு பாருங்கள், ஸ்கேலில் 1 2 3 4 5 6, 6 ஸ்கேலில் வந்து நம்ம ஒயர் கட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி வச்சுட்டேன். ரோஸ் கலரில் வந்து 15 ஒயர், ப்ளூ கலரில் 6 ஒயர். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம ப்ளூ கலர் ஒயர் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு தான் இப்போ நம்ம போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட் not போட்டாச்சு. அதே போல் வந்து இந்த ரெண்டு ஒயரும் சமமாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். அடுத்தது ரோஸ் கலர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அடுத்த நாட் நம்ம போடணும். இன்னும் நான் ஒரு 4 நாட் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ளூ போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது ரோஸ் கலர் 5 போட்டுட்டேன். அதுக்கு அடுத்தது ப்ளூ கலர் வந்து 2 ஒயர் ஜாயின் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து ரோஸ் கலர் வந்து 5 ஒயர் ஜாயின் பண்ணணும். நான் இது போல் ஃபஸ்ட் லைன் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு அடுத்தது ப்ளூ ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு ப்ளூ, அடுத்தது ரோஸ் கலரு, அப்புறம் ப்ளூ, ரோஸ், இது போல் நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இந்த லாஸ்ட்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் வந்து ஒரு ப்ளூ கலர் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட் லைன் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டே தான் நம்ம போடணும். இப்போ பாருங்கள், நான் அந்த ஃபஸ்ட்டு லைனுக்கு வந்து நான் ஒரு நாட் போட்டுக்கிறேன். இப்போது ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு அதே போல் நம்ம வந்து சைடில் ஒயர் விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே நம்ம போட்டுட்டு வரணும்.
இப்போ நான் அந்த லாஸ்ட் வரலும் போட்டுட்டு கீழே ஒரு லைன் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு 3 லைன் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது சாண்டல் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு சைடில் ஒயர் விட்டுட்டு அதே அளவு விட்டுட்டு அப்படியே போட வேண்டியது தான். இப்போது சாண்டில் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு மேலே 2 லைனு கீழே 2 லைன் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. அடுத்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு சைடில் அந்த அளவு விட்டுட்டு போடணும். இப்போது மேலே ஒரு லைனு கீழே ஒரு லைன் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அடி போட்டு முடிச்சாச்சு. 9 லைன் போட்டிருக்கிறேன் அடி. அதுக்கடுத்தது இப்போ நம்ம சாண்டல் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஃபஸ்ட் not போட வேண்டியது தான். இப்போ வந்து இந்த கூடைக்கு நான் வந்து ஏணிப்படி முடிச்சு வச்சு போட போகிறேன். இப்போது இந்த சாண்டல் கலர் ஒயர் வச்சுட்டு நம்ம 2 லைன் போடணும். நான் வந்து 2 லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு 2 லைனு. அதுக்கடுத்தது ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த வந்து சொருகிறதுக்கு கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு அப்படியே போட வேண்டியது தான்.
இந்த ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு மேலே வந்து நம்ம 5 லைன் போட போகிறோம். நான் 5 லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 5 லைன் போட்டாச்சு. அதுக்கடுத்தது ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு 2 லைன் போடணும். அதுக்கடுத்தது ரோஸ் போடணும். அதுக்கடுத்தது சாண்டல் போடணும். இதே போல் நான் வந்து ஃபுல்லாக நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். போட்டு முடிச்சாச்சு. ப்ளூ போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரோஸு, அதுக்கப்புறம் ப்ளூ கலர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சாண்டல் கலர் போட்டிருக்கேன். சாண்டல் கலர் வந்து 3 லைன் போட்டிருக்கிறேன். அவ்வளோதான், இது போல் தான் இருக்கும். அதுக்கடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம இந்த ஒரு சாண்டல் கலர் லைன் வந்து உள்ளே போகிற மாதிரி 3வது நாட்டில் வந்து நம்ம சொருகி விட்டுறணும். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு லைன் வந்து மடித்து சொருகி விட்டுறணும். நான் சுற்றி சொருகிட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் சொருகியாச்சு. இப்போ நான் வந்து அந்த சைடில் வந்து ஃபுல்லாக நான் பூ மாதிரி பூ டிசைன் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த சைடு நான் போட்டு முடிச்சிட்டேன். சைடில் இங்கே பாருங்கள், இது போல் 6 பூ போட்டு நான் சாண்டல் கலர் ஒயரில் பூ போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். இது பாருங்கள், கூடையினுடைய அடிபாகம். இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.